ஜெர்மனியில் பொதுத் தேர்தல் நிறைவடைந்துள்ள நிலையில் ஆட்சி அமைப்பதில் குழப்ப நிலைகள் ஏற்பட்டுள்ளன. இந்த நிலையில் தேர்தல் ஒழுங்கமைப்புகள் குறித்து சர்ச்சை நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் ஜெர்மனியின் முந்தைய அரசாங்கம் கவிழ்ந்த பிறகு பிப்ரவரி 23ஆம் தேதி ஒரு திடீர் தேர்தல் நடத்தப்பட்டது. இதனால் பொது தேர்தலுக்காக வெளிநாடுகளில் உள்ள குடிமக்களுக்கான வாக்களிப்பை ஒழுங்கமைக்க அதிகாரிகளுக்கு சிறிது நேரமே இருந்தது. இந்த நிலையில் மோசமான திட்டமிடல் மற்றும் விரைவற்ற அஞ்சல் விநியோகம் ஆகியவை வெளிநாடுகளில் வசிக்கும் பல வாக்காளர்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தியதாக ஊடகங்கள் சுட்டிக்காட்டின. அத்துடன் ஜெர்மனியின் 80 முக்கிய நகரங்களில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதில் தாமதம் மற்றும் ஜெர்மனிக்கு வெளியே உள்ள வாக்காளர்களுக்கான ஆவணங்களுக்கு முன்னுரிமை அளிக்க தவறியமை ஆகிய குறைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. சில தேர்தல் அதிகாரிகள் ஜெர்மன் அரசாங்கத்தின் டச் போஸ்ட் அரசு சேவைக்கு பதிலாக தனியார் அஞ்சல் சேவைகளை பயன்படுத்தியமை விரைவற்ற அஞ்சல் விநியோகத்திற்கு வழிவகுத்ததாக தெரியவந்துள்ளது. சில சந்தர்ப்பங்களில் சில தனியார் நிறுவனங்கள் வேறு நாட்டு அஞ்சல் சேவைகளூடாக வாக்களிப்பு ஆவணங்களை அனுப்பியுள்ளன. இதனால் வெளிநாடுகளில் உள்ள ஆயிரக்கணக்கான ஜெர்மனியர்களுக்கு வாக்களிக்க முடியாமல் போனதாக குற்றம் சுமத்தப்படுகிறது.